சுத்துகிற பூமிக்குள்ள எத்தனையோ சாமி உண்டு, ஏதாச்சும் ஒரு சாமி எங்களை காக்க வேணுமடா. கூடி நிற்கும் சனங்கள் எல்லாம் கோசம் போடுங்கடா. கஞ்சி கேக்கும் வயித்துக்காக காசு போடுங்கடா. காதலுக்கு பள்ளி கூடம் கட்ட போறேன் நானடி, காம்பவுண்டு சுவரில் உன்னை ஒட்ட போறேன் பாரடி. கண்ணகியின் சிற்பம் ஒன்று செத்து போச்சு சென்னையில, அந்த சில உசுரோட நிக்குது என் கண்ணுக்குள்ள. நட்சத்திரத்தை நட்டு வச்ச பல்லுடா, கத்தி முனையில் ஏறி நிற்கும் தில்லுடா. பத்து விரலும் அர்ஜுனரு வில்லுடா, என்ன போல எவன் இருக்கா சொல்லுடா. ஆலமர தோப்புக்குள்ள வாழ மரம் நீ அடி, மஞ்சள் முக அழக பார்த்து மயங்கி புட்டேன் நானடி. காதலுக்கு பள்ளி கூடம் கட்ட போறேன் நானடி.
விழிகளிரண்டினை விளக்காய் மாற்றியே ஊமை விழிக்கொரு ஒளியை தாருங்கள். கருணை உதவியும் இரண்டு கரங்கள் தான் வாழ்க்கை முழுவதும் வணக்கம் சொல்லுங்கள்.
முன்னழகில் எம்ஜிஆர், பின்னழகில் கமலஹாசன், ஆறு அடி ஆம்பளனா அமிதாப் பச்சன் அடி. உன்னுடைய கைகளுக்கு ஊன்று கோலா நான் இருப்பேன், மதுரை வீரன் தம்பி நானு மச்ச காலடி. ஐநூறு ரூபா கட்டு வாங்கி வந்து உன் தோளில் மாலை கட்டி போடட்டுமா? செண்பகமே உன் பேரை சொல்லி பாடிட பேராசை வந்ததடி. காதலுக்கு பள்ளி கூடம் கட்ட போறேன் நானடி, காம்பவுண்டு சுவரில் ஒட்ட போறேன் பாரடி.